ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் பார்க்க போகிறோம்னா தக்காளி ரசம் தான் பார்க்க போகிறோம். அது எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு முதல்ல நான் புளியை கரைச்சி வச்சுருக்கேன். புளியை நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். நெக்ஸ்ட்டு அதோட சேர்த்து தக்காளியும் நல்லா கரைச்சிக்கணும். தக்காளியும் புளியும் நல்லா ரெண்டுத்தையும் நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. ரெண்டுத்தையும் நல்லா கரைச்சி வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு தேவையான அளவு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு தேவையான அளவு உப்பு, கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து அதோட போட்டு கரைச்சிக்கலாம். நெக்ஸ்ட்டு இப்போ அரைக்கிறதுக்கு தேவையான மசாலா மிளகு சேர்த்துக்கிட்டேன். மிளகு நல்லா சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு சீரகம், பூண்டு, சின்ன வெங்காயம் அதை நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்சாச்சு. நெக்ஸ்ட்டு கடாய் காஞ்சோன்னே கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு பிறகு வெந்தயம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வந்தோடனே பட்டை மிளகாய் அதையும் சேர்த்து பொரிஞ்சு வரட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சிருந்த அரைச்சி வச்சிருந்த விருதையும் போட்டுக்கலாம். அது விருதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அது நல்லா வதங்கணும். அது நல்லா வதங்கினதுக்கு பிறகு கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
கரைச்சி வச்ச புளி.
இது நல்லா வதங்கினோன்னே தக்காளி புளி இரண்டுத்தையும் கரைச்சி வச்சிருந்ததை அதோட சேர்த்துக்கலாம்.
ரொம்ப கொதிக்க.
ரசத்தை நல்லா கொதிக்க விடாமல் ரசம் லைட்டாக மொரக்குட்டி வரும்போதே ஆஃப் பண்ணிடுங்க.
மரக்குட்டி.
இப்போ மொரக்கொட்டி வந்துருச்சு. நம்மளோட சுவையான ரசம், தக்காளி ரசம் ரெடி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.